வணக்கம் தலைமையிலே. உலகம் முழுவதும் பார்த்தாலுமே இங்க தமிழகத்தில் நடைபெற்றதை போன்ற ஒரு எளிய உழைக்கும் நபருக்கு ஏற்பட்ட அநீதி, அதை தொடர்ந்து அந்த தமிழக கோடான கோடிகள் மக்கள் போராடியும் அந்த விஷயத்திற்கு நீதி கிடைக்காமல் இருப்பது, இந்த பிரச்சனைக்கு காரணமான மேட்டுக்குடி சிந்தனையுள்ள பெண்ணை இன்னும் கைது செய்யாமல் இருப்பது, இதை போன்ற ஒரு அவமானத்தை உலகம் முழுவதும் பார்க்க முடியாது. நம்ம ஏதோ ஈரான் பேசிக்கிட்டு இருக்கோம், ஜனநாயகம் இல்லைன்னு பேசுகிறோம். இந்த ஈரானில் கூட இப்போ போராட்டம் முடிந்த பிறகு பெண்களுக்கு வாகனம் ஓட்டும் உரிமையை கொடுக்கலாம், பெண்களுக்கு இன்னும் சுதந்திரத்தை கொடுக்கலாம்னு சொல்லி அந்த வெகுஜன மக்களின் கருத்துக்கு மதிப்பை கொடுத்ததை நான் பார்க்குறேன். நார்த் கொரியா, அங்கே வந்து அந்த கிம் அவங்க குடும்பம் தான் கடவுள், அங்கே வேற கடவுளே கிடையாது. அப்படிப்பட்ட ஆட்சி நடக்கும் இடத்துல கூட வெகுஜன மக்களின் கருத்துக்கு நிச்சயம் சாய்க்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் தான் ஒரு பொய் புகாரின் அடிப்படையில் நகையே திருட்டு போல, ஆனாலும் ஒரு மேட்டிமை மேட்டுக்குடி சிந்தனையோட நீ எல்லாம் ஒரு காவலாளி, நீ என்னை எதிர்த்து பேசிட்ட, என்னை நீ முறைச்சு பார்த்தேன்னு சொல்லி பொய்யான புகார் கொடுத்து அந்த இளைஞன் மேல அடிச்சே கொண்டிருக்காங்க. கடைசி நொடி வரை அவன் அடி வாங்கியே அந்த பையன் செத்து போயிருக்கான் பாவம். பொய்யான புகார் வாங்கி நகையை திருப்பி வாங்கி தர வேண்டும் என்ற கட்டாயத்தில் காவல்துறையினர் அடிச்சதுல இன்னைக்கு 5 காவல்துறையினர் தங்கள் வாழ்க்கையை துளைத்து நிச்சயமா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை தான் கிடைக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் 5 காவல்துறை அதிகாரிகள் சிறைக்கு செல்ல இருக்காங்க, அவங்களுக்குமே வாழ்க்கை துளைந்து போனதான். இத்தனைக்கும் காரணம் இந்த பிரச்சனைக்கான ஆணிவேர் நகை திருட்டு போனதுதான். இன்னைக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. நகை திருட்டை போல இது பொய் புகார், அதனால இந்த நகை திருட்டு இந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகிறது. இதற்கு மேற்கொண்டு இந்த அடித்து கொல்லப்பட்ட வழக்கு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சிபிஐ, இந்தியாவில் மதிப்பு மிக்க நிறுவனம் சொல்லுவாங்க சிபிஐ. நம்ம எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம், அப்படி அல்ல. உலகத்திலையும் புகழ்பெற்ற புலன் விசாரணை நிறுவனம் சிபிஐ. அவங்க சொல்லியிருக்காங்க இது பொய் புகார்னு. இவ்வளோ பார்த்தும் இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டும் இதற்கு காரணமான அந்த அழகி ஜேபி நிகிதா மற்றும் அந்த அழகியின் தாயார், அந்த அம்மா வயசான காலத்துல கூட இந்த இவ்வளோ பிரச்சனைக்கு இத்தனை பொய் புகார அந்த மகள் செய்ததை இந்த வயசுல பார்க்க பேசுறது மிகப்பெரிய அவமானம். வயதான பெண்மணி ஜே சிவகாமி அம்மாள், அம்மாள்னா சொல்லவே முடியாது, ஜே சிவகாமி. இவங்க ரெண்டு பேருமே இந்த நொடி வரை அவங்க கைது செய்யப்படாதது ஜனநாயக ஆட்சியில் இருக்கிறோமான்னு சொல்லி மிகப்பெரிய சந்தேகத்தை கொடுக்குது. ஏன் இவ்வளோ ஒரு மெத்தன போக்கோடு இத்தனை பிரச்சனை பண்ண இந்த வழக்கு வந்து அரிதினும் அரிதான வழக்கு. உலகம் முழுவதும் இப்படி பார்க்கவே முடியாது. ஒரு பொய் புகார், மேட்டுமை சிந்தனையில் கொடுக்கப்பட்ட புகார், அதுக்காக ஒரு பையன் அடிச்சே கொல்லப்பட்டிருக்கான். காவல் துறையினர் 10 பேரோட வாழ்க்கை முடிஞ்சது. இத்தனைக்கும் காரணம் அந்த பித்தலாட்ட அழகி, அந்த நிக்கிதா அந்த அழகியின் தாயார் இப்போ வரைக்கும் சிறைக்கு செல்லாமல் இருப்பது, இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பல கோடி தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட அவமானம்னு சொல்லி நிச்சயமா பதிவு பண்ணும். இது நடந்த சம்பவம் வந்து அடைக்கலம் காத்த ஐயனார் மற்றும் பத்திரகாளி அம்மன் கோயில், மடப்புரம், மிகுந்த சக்தி வாய்ந்த கோயில் மற்றும் கடவுள்கள் நிச்சயமான நீதியை பெற்றுத் தருவார்கள் என்று நிச்சயமா நம்புறேன். காவல்துறையினர் இவங்க ஏன் இவ்வளோ அடிச்சிருக்காங்க அப்படின்னா, பொதுவாக வந்து எல்லாமே காவல்துறையினர் திட்டுறோம் இந்த விஷயத்துல. அதுலேயுமே ஒரு மறுபக்கம் இருக்கு. இப்போ நம்ம ஒரு கொலை நடக்குது, பாலியல் பலாத்காரம் நடக்குது, கோஷ்டி மோதல் நடக்குது, இது இந்த வழக்குக்கெல்லாம் மிகப்பெரிய அடி விழுகாது. ஏன்னா அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, சம்பவம் நடந்து முடிஞ்சு போச்சு. காவல்துறையினர் வந்து நீதியை பெற்றுத்தர வேண்டும். சட்டத்துக்கு முன்னால் குற்றவாளியை நிப்பாட்டி தகுந்த தண்டனை வாங்கி தரணும். அங்கே வந்து மிகப்பெரிய அடிப்பதற்கெல்லாமே வந்து வாய்ப்புகள்லாம் இல்லை. பொதுவாக வந்து டிராஃபிக் போலீஸ், நம்ம தமிழகத்தில் அநேக காவல்துறையில் பிரிவுகள் அநேகம் இருக்குது. நம்ம வந்து பார்க்கறது வந்து டிராஃபிக் போலீஸ் மற்றும் சட்டம் ஒழுங்கை காப்பவர்கள், கிரைம் பிரான்ச். இதில் வந்து நம்ம கிரைம் பிரான்ச் அதிகமாக பார்க்க மாட்டோம். நம்ம அடிக்கடி பார்க்குறது டிராஃபிக் போலீஸையுமே மற்றும் இந்த லா அண்ட் ஆர்டர் போலீஸை. இவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய அளவு இந்த அளவுக்கு அடித்து சித்திரவதை செய்ய வேண்டிய வேலை அவர்களின் வழக்குக்கு வராது. ஆனால் அதுக்கு நேர்மாறாக இந்த கிரைம் பிரான்ச்சில் இருக்க போலீஸ்காரங்க தான் இந்த அளவுக்கு அடித்து சித்திரவதை பண்ணுறது. இவங்கள்ட்ட என்ன பிரச்சனைனா, திருட்டு போயிடுச்சுன்னு வழக்கு வருது. அந்த திருட்டு போன நகையை நிச்சயமாக மீட்டு தர வேண்டும். அது அவங்க கடமையாக இருக்கும். முடிஞ்சு போல அந்த வழக்கு இருக்கு, அந்த நகையை பெற்று தர வேண்டும்.
எந்த திருடனுமே இந்த திருடியதை ஒப்புக்கொள்ளவே மாட்டான். முடிஞ்ச வரைக்கும் அந்த நகையை திருப்பி தரவே மாட்டான். அதை வந்து அவன் மிகப்பெரிய எதிர்கால சொத்துன்னு கருதி எவ்வளோதான் அடி வாங்கினாலும் சரி அதை கொடுக்கக்கூடாது என்று மனநிலையில் இருப்பான். இந்த கிரைம் பிரான்ச் போலீஸ்க்கு அவர்கள் அனுபவத்தில் இது நல்லாவே தெரியும். அதுவுமே தொடர் குற்றவாளி, இந்த திருட்டை வந்து செய்து பழக்கப்பட்டவன் வந்து இதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டான். இந்த அடியெல்லாம் அவனை ஒண்ணுமே படாது. அதே போல இந்த தொடர்ச்சியாக திருடவனை இப்படி கொண்டு போய் 2 நாள்லாம் வச்சு அடிக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் அவன் தகுந்த ஏற்பாடோடு இருப்பான். அவன் வழக்கறிஞர்கிட்ட சொல்லி வச்சிருப்பான், அம்மாட்ட மனைவிட்ட சொல்லி வச்சிருப்பான். 1 மணி நேரம் என்னை தொடர்பு கொள்ள முடியலையா, 2 மணி நேரம் தொடர்பு கொள்ள முடியலையா, என் செல்போன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா, இல்லை என்ன நான் செல்போன் அடிச்சு எடுக்கலையா, உடனடியா நீதிமன்றம் போய் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் பண்ணிடுங்க, எந்த காவல்துறை பிடிச்சாலும் என்னை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்துருங்கன்னு சொல்லி அதுக்கெல்லாம் ஏற்பாடோடு இருப்பானுங்க. அதெல்லாம் வந்து அவங்ககிட்ட எல்லாம் அடிச்செல்லாம் அடிக்கிறது பிரயோஜனம் இல்லை. ஆனால் புதிய குற்றவாளிகள் அப்பதான் திருடி இருக்காங்க, இந்த கிரைம் பிரான்ச்ல மாட்டிக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அடியை தாங்க முடியாது. அந்த நகையை திருப்பி கொடுத்துருவாங்க, திருடி போனதை சொல்லிடுவாங்க. ஏன்னா அடிக்கிற அடி ரொம்ப மோசமான அடியா இருக்கும் கிரைம் பிரான்ச்ல. இங்க என்னன்னா ஒரு புதிர்னா, அந்த கிரைம் பிரான்ச் காவலருக்கு 5 பேர் வந்து 6 பேர் வந்திருக்காங்க வேன்ல. நிர்பந்தம் இருக்கு. இந்த அஜித் குமார் இவன் தான் திருடன்னு உறுதியா சொல்றாங்க. 9.5 பவுன் நகை அவன் ஒழிச்சு வச்சிருக்கான்னு சொல்றாங்க. அப்போ அந்த நகையை பெற்றுத்தர வேண்டும். அதற்காக அடித்த அடிதான் இவ்வளோ அடிகளுமே. இந்த அடிக்கும் போதே இப்ப இந்த கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் சிறையில் இருக்கும் காவலர் கண்ணன் வந்து அவர் புகார் சொல்றார் மேலதிகார்ட்ட, நாங்கள் இவனை விசாரிச்சு எவ்வளோ விசாரிச்சு பார்த்துட்டோம், நகையை திருப்பி வாங்க முடியல, அவன் அதை ஒத்துக்கவுமே இல்லை, அவன் சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே விசாரிச்சிட்டோம், அப்படி வந்து அவன் நகையை திருடியதை போன்று தெரியவில்லைன்னு சொல்லும்போது மேல் அதிகாரி வந்து இன்னும் நல்லா விசாரி அப்படிங்கும்போது அவங்க தொடர்ச்சியாக மிகவும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அடி வாங்கிய 2 தினமாக இப்படி அடி வாங்கிய காவல்துறைக்கு என்னன்னா நகையை மீட்க வேண்டும். அவன் நகையை திருடிந்தா தானே அவன் திருப்பி கொடுப்பான். அவனே நகை திருடாத அப்பாவி பொய்யா சிக்க வச்சிருக்காங்க ஏதோ ஒரு காரணத்திற்காக. அவன் கையில நகையே இல்லை. 2 நாளா நகையை குடுறான்னு அடிச்சு அடிச்சு இல்லாத நகைக்காக பரிதாபமாக செத்து போனான். உண்மையாகவே அந்த இறுதி நொடிலாம் அதை நீங்கள் முழுசாக கேட்டாலும் ரொம்பவே மனசு சங்கடமாக போயிடும். அந்த கடைசியாக சாகும்போது அவனுடைய ஆடைகள்லையே அந்த நபர் சிறுநீர் மற்றும் மலம் கழிச்சாங்கன்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தாங்க. அது இயல்பான ஒன்று. மரணம் சம்பவிக்கும் போது அந்த சிறுநீர் மலம் கழிப்பது இயல்பு. இன்னைக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றப்படும் போது அந்த மரண தண்டனை கைதி ஆடைகள்ல இந்த பேம்பர்ஸ் அப்படிம்பாங்க, சிறுநீர் கழிச்சு குழந்தைகளுக்கெல்லாம் மாட்டி விடுவாங்க. சிறுநீர் கழிச்சா மலம் கழிச்சா வெளியே வராத போல அதை மாட்டி தான் அவனுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க. எவ்வளவுதான் சுத்தப்படுத்தி அவனை ஆயத்தப்படுத்தி அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தாலுமே கொடுக்கும் நொடியில இது நடந்துரும். அதனால வந்து இன்னைக்கு பேம்பர்ஸ் மாட்டி அந்த மரண தண்டனை குற்றவாளிக்கும் கௌரவம் உண்டுன்னு சொல்லி அவனோட கௌரவத்தை காப்பாத்துறாங்க. ரொம்ப பரிதாபமா இங்க இந்த சம்பவம்லாம் நடந்து 2 நாளாக அடி வாங்கி கிட்டத்தட்ட உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு 50 காயங்கள் பிரேத பரிசோதனை அறிக்கையில கொடுத்துருக்காங்க. மிக மோசமான அடிகள், படாத இடத்தில் அடிபட்டு தொடர்ச்சியாக அடி வாங்கி வழியிலேயே அந்த பையன் பாவம் செத்து போயிருக்கான். இத்தனைக்கும் காரணம், இத்தனை கொடூரத்துக்கும் காரணமான அந்த அழகி இந்த நொடி வரை கைது செய்யப்படாது ஒரு வேதனைக்குரிய வெட்கத்துக்குரிய விஷயமா இருக்கு. எப்பயுமே இவ்வளோ அடிச்சதுக்கு இன்னொரு காரணம் வந்து சென்டிமெண்ட்டா அங்க வேலை செஞ்சிருக்கு. இந்த அழகி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய அம்மா ரொம்ப வயசானவங்க, முடியாம இருக்காங்க, எங்க அப்பா செத்து போயிட்டாரு, அவருடைய நினைவாக தான் அந்த அம்மா எங்க அம்மா தாலி அணிஞ்சிருக்காங்க. புகார்ல வந்து 9.5 பவுன் நகைங்கிறாங்க, ஒரு தாலி செயின் மற்றும் 2 வளையல்கள், அப்புறம் வந்து கம்மலா மோதிரமான்னு தெரியல, 9.5 பவுன். எங்க அம்மாவோட தாலி திருட்டு போயிருச்சு, அவங்க எங்க அப்பா நினைவோட அந்த ஒரே தாலி தான் இருக்கு, அதை போயிட்டு நீ அவங்க எப்படி வாழுவாங்கன்னு சொன்னீங்க. இந்த காவல்துறையினர் அந்த பொய்யை வந்து உண்மை நம்பி அந்த சென்டிமெண்ட்டுக்குள்ள போய் விழுந்துதான் இவ்வளோ அடி வந்து விழுந்திருக்கு. அடிக்காம விசாரிக்க முடியுமா? உண்மையை பெற முடியுமானா நிச்சயமாக முடியும். ஒரே ஒரு அடி கொடுக்காம கூட கிரைம் பிரான்ச்சால வந்து இந்த நகையை திருடர்களிடம் மீட்க முடியும். நிச்சயமாக திருடி இருந்தா கேள்வி மேல் கேள்வி கேட்டு மடக்குவது இது வந்து பொதுவாக செய்வாங்க. கரெக்ட், சரியான அறிவுபூர்வமான கேள்வி கேட்பாங்க. நீ இந்த சமயத்தில் எங்க இருந்த, அப்புறம் நீ எங்க போன, இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீ எங்க இருந்த, இதை போன்ற கேள்விகள் அதிகமாக கேள்வி கேட்டு மடக்குவது. அவனை வந்து தொடர்ச்சியாக உளவு பார்ப்பது, அவன் வந்து அதுக்கப்புறம் அதிகமாக செலவு பண்றானா, பொருட்கள்லாம் வாங்குறான்னு சொல்லி பார்ப்பது, இன்றைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது, செல்போன் மற்றும் சிசிடிவி. யார் வேணாலும் பொய் சொல்லலாம். இதிலே பார்த்தீங்கன்னா அந்த அழகி எவ்வளோ பொய் சொல்லியிருக்கான்னு தெரியும், நெஞ்சழுத்தமா என்ன பொய் சொன்னாலுமே இந்த செல்போன் சிசிடிவி பொய் சொல்லாது. அந்த சம்பந்தப்பட்ட நபர் எங்கெல்லாம் போறான், அந்த செல்போனில் யார்கிட்டெல்லாம் பேசுறான்னு சொல்லி அதை கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த திருட்டு நகையை வாங்குபவர்கள் என்று சிலர் இருப்பாங்க. அது காவல்துறையினருக்கு தெரியும். எல்லா நகை கடைக்காரங்களும் எல்லா நகையும் வாங்கிட மாட்டாங்க. இதுக்கென்றே தனியான ஆட்கள் இருப்பாங்க. அங்கேயெல்லாம் போய் விசாரித்து பார்க்கும்போது இந்த தொலைந்து போன நகை, திருட்டு போன நகை வந்து அங்கே வந்திருக்கான்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து விரல், சுண்டு விரல் கூட அந்த குற்றவாளி மேலே படாம நிரூபித்து காட்டலாம் காவல்துறையினர். ஆனால் இதுக்கெல்லாம் நேரம் எடுக்கும், நாட்கள் எடுக்கும், மாதங்கள் எடுக்கும் இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு. இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை. மேலதிகாரிட்டிருந்து அழுத்தம் வருது, அடிக்கிற அடிலாம் சொல்லிடுவான். இப்படிலாம் விசாரிக்க வேண்டிய, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடிச்சு உண்மையை வாங்கலாம்னு சொல்லி பண்றது அதெல்லாம் நிச்சயமாக விரல் கூட படாம எந்த வழக்கையுமே முடிக்க முடியும். இந்த வழக்கில் மரணம், வலியோடு மரணம் அடைஞ்சது அஜித் குமார். இன்னைக்கு வந்து சிறைக்குள்ள இருக்காங்க. நிச்சயமாக ஆயுள் தண்டனை கிடைக்கும், மாற்று கருத்தே இல்லை. காவலர்கள் பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா ஆனந்த், இவங்களோட வாழ்க்கை முடிஞ்சது, அவ்வளவுதான். இவங்க நிச்சயமா வந்து இவங்களுக்கு ஜாமீனே தரமாட்டேன்னு இருக்காங்க. ஆயுள் தண்டனை வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை தாண்டி இன்னும் ராமச்சந்திரன், இவர் தான் அந்த வேனை ஓட்டின டிரைவர், அவர் மேலேயும் வழக்கு இருக்கு. மானாமதுரை டிஎஸ்பி என் சண்முக சுந்தரம், அவர் மேல இப்ப வழக்கு பதிஞ்சிருக்காங்க. Thirubuvanam inspector P Rameshkumar, Thirubuvanam sub inspector Sivakumar, தலைமை காவலர் இளையராஜா, இவங்க மேல வழக்கு இருக்கு. நிச்சயமாக கைது செய்யப்படலாம். ஆனா மேல வந்து மாட்டிட்டு இருக்கிற 5 காவலர்களுக்கு ஆயுள் தண்டனை நிச்சயமா கிடைக்கும். இன்னைக்கு வந்து நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. நிச்சயமா நீதி கிடைக்கும். சிபிஐ ஒரு கௌரவமான அந்தஸ்துக்குரிய அமைப்பு. அவங்க இந்த வழக்குல தோற்பதை விரும்ப மாட்டாங்க. நான் மேல சொன்னது போல அவங்க அடிச்சு விசாரணையும் இருக்கும், அதை தாண்டி அறிவுபூர்வமாக விசாரிப்பாங்க. அந்த பொம்பளை ஏன் பொய் புகார் கொடுத்துருக்கு, இது எல்லாமே ரொம்ப அறிவுபூர்வமாக விசாரிச்சு சரியான நீதியை பெற்று தருவாங்க. இந்த விசாரணை வந்து இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட்டோட கிளை மதுரையில் இருக்கு. அந்த நீதிமன்றத்தில் நடக்குது. நீதி அரசர் ஸ்ரீமதி அவர்கள் முன்னால விசாரணை நீதிமன்றமா இருக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப அருமையா இந்த வழக்கை அவங்க கையாளுகிறார்கள். இப்போ வந்து இந்த 5 காவலர்களும் ஜாமீன் கேட்டு அந்த வழக்கு அந்த நீதிமன்றத்தில் வரும்போது தான் இத்தனை பிரச்சனை வெளியே வந்துச்சு. ரொம்ப அருமையா சொன்னாங்க. இந்த வழக்கை வந்து என்னால் கேட்கவே முடியல, அந்த அளவுக்கு கொடூரம் பண்ணியிருக்காங்க. ஜாமீன் தர வேண்டிய அவசியம் இல்லாம இந்த வழக்கை முடிச்சு அவங்களுக்கு தண்டனையா இல்லை வேற ஏதாவது சொல்லி பார்க்கலாங்கிற அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காங்க. நீதியரசர் அவர்கள் நிச்சயமாக பாராட்டலாம். சில தினம் முன்னால இந்த வழக்கு நீதியரசர் முன்னால் வந்தப்ப சிபிஐ வந்து இந்த தகவலை சொன்னாங்க. நகை திருட்டு போன வழக்கு முடித்து வைக்கப்படுகிறது. ஏன்னா அப்படி நகை திருட்டு போல, அப்படி ஒரு பொருள் இல்லை, அதனால அந்த வழக்கை நாங்கள் முடிச்சிட்டோம். அது வந்து வாய் மூலமாக சொல்லியிருக்காங்க, எழுத்து பூர்வமாக தாக்கல் பண்றேன்னு இருக்காங்க. இனி வந்து விசாரணை இந்த மரணம் சம்பந்தமா இருக்கும், அந்த பெண் மேல நிச்சயமா இருக்கும். பெண்ணை வந்து இந்த அழகியை வந்து இத்தனை நாள் கைது செய்யாமல் இருக்கிறது வந்து 4 பேர்த்து சொல்லலாம். அரசு நிச்சயமாக நிர்பந்தம் பண்ணியிருக்கலாம். கோடான கோடி தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பா இருக்கு, நியாயமும் கூட. அரசு நிர்பந்தம் பண்ணியிருக்கலாம், பண்ணல. காவல்துறையினர் முன்னமே கைது செய்திருக்கலாம், பண்ணல. சிபிஐ இப்ப வரைக்கும் கைது செய்யல, அந்த அழகிய பண்ணியிருந்திருக்கலாம். நீதிமன்றங்களுமே கைது செய்ய அழுத்தத்தை கொடுக்கலாம். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வரும், ஏன் இந்த பொய் புகார்? அந்த அழகி நிக்கிதாக்கும் அவங்க அம்மாக்கும் அஜித் குமாருக்கு என்ன பிரச்சனைனா, இது ஒரு மேட்டிமை சிந்தனையில வரக்கூடியது. நான் ஒரு மேட்டுக்குடி, நான் ஒரு மேட்டுக்குடியால், நீ ஒரு ஆஃப்டரால் காவலாளி, இந்த எண்ணம்லாம் அவங்ககிட்ட இருக்கும். சக மனுஷன், அவன் உழைத்து பிழைக்கிறான், அவன் கௌரவம் மிக்கவன், இதெல்லாம் அவங்ககிட்ட இருக்காது. திருடி காசு சேர்த்துக்கிட்டு கஷ்ட உழைக்கும் நபரை பார்க்கும்போது ஆஃப்டர் ஆல் நீ ஒரு காவலாளி, இந்த எண்ணம் இருக்கும். ஏதோ முறைச்சு பார்த்துருப்பான், இல்லை சொல்றதை கேட்காம இருந்திருப்பான். அது அஜித்குமார் ஏதோ நாங்கள் நடந்திருக்கோம், அதனால நான் யாருன்னு நிரூபிக்கிறேன், என்கிட்ட பணம் இருக்கிறத என் செல்வாக்கை நிரூபிக்கிறேன், எனக்கு யார் யார் தெரியும் நிரூபிக்கிறேன்னு சொல்லி இப்படி ஒரு பொய் புகாரை கொடுத்து மேட்டுமை சிந்தனையோட மேட்டுக்குடி என்று நிரூபிப்பதற்காக இந்த புகாரை கொடுத்துருக்கலாம். அல்லது இந்த அழகி மேல வந்து 2011 தொடர்ச்சியாக பித்தலாட்ட வழக்குகள் இருந்துகிட்டே இருக்கு. பித்தலாட்டம் இவர்கள் குடும்பத்தின் வாடிக்கை, இந்த தாய்க்கும் மகளுக்கும். அதனால அந்த பித்தலாட்ட வழக்கில் தப்பிப்பதற்காக எங்க நகை திருட்டு போயிடுச்சு, நிறைய பணம் போயிடுச்சு, அந்த வழக்கு சம்மந்தமாக நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கோம், அப்படி ஏதாவது டைவர்ட் பண்றதுக்கு, கவனத்தை திசை திருப்பதற்கு, கேட்பவர்களின் கவனத்தை திசை திருப்பதற்கு இந்த அழகி பண்ணியிருக்கலாம். நிச்சயமாக விசாரணை முறையில் தெரிய வரும். இந்த அதிமுக ஆட்சி தோற்றப்ப வந்து அதுக்கு முக்கிய சில காரணங்கள் இருந்துச்சு. நல்லா தான் ஆட்சி பண்ணாங்க, எடப்பாடியார் தலைமையில் நல்ல ஆட்சி தான் இருந்துச்சு. அதில் முக்கியமான ஒன்று, இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கை சரியான முறையில் கையாளது. ஒரு சின்ன பொண்ணை கூட்டு போய் அடிச்சு பெல்ட்ல அடிக்கும் போது அந்த பொண்ணு வேற கதறுது அண்ணா அண்ணான்னு. அப்படி செய்யற அந்த கொடியவர்களுக்கு அந்த கொடுத்த தண்டனை பத்தாதுன்னு சொல்லி தமிழக மக்கள் நினைச்சாங்க. இத்தனைக்குமே சரியான தீர்ப்பு அங்கே கிடைச்சது. அவங்கள கைது பண்ணாங்க, அவங்களுக்கு ஜாமீனே கொடுக்கல, சிறையிலிருந்தே இன்னைக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்து முடிச்சிட்டாங்க. அந்த வழக்கு சரியான பாதையில சென்றது. என்றாலுமே தமிழக மக்களுக்கு ஒரு ஆதங்கம், அவங்களுக்கு இன்னும் தண்டனை கொடுத்திருக்கலாம், உடனடியாக அங்கே கொடுத்திருக்கலாம்னு சொல்லி ஒரு ஆதங்கம். அந்த ஆட்சி தோற்கடிக்கப்பட்டதுக்கு இந்த வழக்கு ஒரு காரணமா இருந்துச்சு.
இது ஒரு அதைவிட அநீதியான செயல். ஒரு பொய்ப்புகார் கொடுத்தனால ஒருத்தன் அடிச்ச கொல்லப்பட்டுட்டான், அடிச்ச கொல்லப்பட்டிருக்கான். 5 காவல்துறையினர் ஆயுள் தண்டனை நோக்கி இருக்காங்க. இன்னும் 5 காவல்துறை அதிகாரிகள் கைதை நோக்கி இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் காரணமான பொய் புகார் ஆணிவேர் நகை திருட்டுங்கிறதே பொய். அதை கொடுத்த அந்த அழகி ஜேபி நிக்கிதாவையும் அந்த அழகியின் தாயார், வயதான காலத்துலையுமே இவ்வளவு கொடூரமான சிந்தனை உள்ள பெண்மணியை நான் பார்த்ததே இல்லை. அந்த ஜே சிவகாமி இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யாமல் இருக்கிறது உண்மையாகவே நிச்சயமாக அவமானம்தான். நீதிமன்றங்களும் நீதி அரசர்களும் வேறல்ல, அடைக்கலம் காத்த ஐயனாரும் பத்திரகாளி அம்மனும் வேறல்ல. இந்த தமிழகம் இந்த நீதிமன்றங்கள்லாம் எப்படி வந்துச்சுன்னா, அடைக்கலம் காத்த ஐயனாரும் பத்திரகாளி அம்மனின் மறு உருவங்கள் தான் நீதிமன்றங்களும் நீதியரசர்களும். அப்படிதான் நம்மளுடைய சட்டங்கள் அப்படிதான் இருக்கும். அங்கிருந்து வந்ததுதான். அன்றைக்கு வந்து அடைக்கலம் காத்த ஐயனார் தான் துணை, பத்திரகாளி அம்மன் தான் துணை. அதோடைய மறுப்பு, அதாவது அதிலிருந்து வளர்ந்து வந்தது தான் தமிழக நீதிமன்றங்கள், நீதி அரசர்கள். நிச்சயமாக அவர்கள் நீதிமன்றங்கள், நீதி அரசர்கள் அடைக்கலம் காத்த ஐயனாராக இருந்து பத்திரகாளி அம்மனாக இருந்து நிச்சயமான நீதியை பெற்று தரணும். எந்த மாற்று கருத்துமே இல்லை. உலகம் முழுவதுக்குமே இதில் கிடைக்கப்படுற நீதி, அந்த அநீதி அடிச்சே கொல்லப்பட்ட பையனுக்கு கிடைக்கும் நீதி, இவ்வளோ பெரிய பொய் புகாரை அழுத்தமா இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க, அந்த அழகி பேட்டி கொடுக்குறாங்க. அந்த அழகி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அஜித்குமார் செத்த தகவல் எங்க காதுக்கு வந்தோடனே நானும் எங்க அம்மாவும் கதறி கதறி அழுதோம். அந்த நகையை வந்து நீ எப்படி நாங்கள் திரும்ப போட்டுக்க முடியும், பாவப்பட்ட நகை, இப்படிலாம் வந்து அழுத்தத்தோடு இருக்க ஒரு பெண்களை பார்த்ததே இல்லை. இத்தனை கொடூர மனம் படைத்த பெண்களை பார்த்ததே இல்லை. நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் பத்திரகாளி அம்மனாக இருந்து நீதிமன்றங்கள் அடைக்கலம் காத்த ஐயனார் கோயிலாக இருந்து இந்த அழகி ஜேபி நிக்கிதாவை இந்த கேஸ்ல A1 accused 1 குற்றவாளி எண் 1ஆக பதிவு செய்து அதற்கெல்லாம் உடந்தையாக இருந்த நிக்கிதா தாயார் ஜே சிவகாமி குற்றவாளி எண் 2 A2 accused 2வாக மாற்றி, இது ஒரு அரிதினும் அரிதான வழக்கு, அதனால இவர்கள் தகுந்த தண்டனையான மரண தண்டனையை இந்த இருவருக்கும் நிச்சயமாக வழங்க வேண்டும். நன்றிகள்.